Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் எழுத்துக்கள் கலைந்திருக்கும். அந்த எழுத்துக்கள் கலைந்துள்ள எழுத்துக்களை வரிசைப்படுத்தி அழகான ஒரு சொல்லை கண்டுபிடிக்க வேணும். அதுதான் இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய தமிழ் சொல்விளையாட்டு. அதாவது எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக, அதுதான் அதுக்கு பெயர். அதாவது எழுத்துக்கள் அதன் இடத்திலிருந்து மாறி மாறி இருக்கும். அதை வந்து நீங்கள் அழகான ஒழுங்கமைவில் வரிசைப்படுத்தினீங்கன்னா ஒரு அழகான சொல் கிடைக்கும். அந்த சொல் தான் விடையாக அமையக்கூடியது. அந்த விடையை தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்றைக்கான ஒரு தமிழ் சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. ரொம்ப எளிமையானது தான். எழுத்துக்கள் மாறி மாறி இருக்கிறதுனால நீங்கள் அதை யோசித்து அதற்கான குறிப்புகளும் சில நேரங்களில் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாகவே கண்டுபிடிச்சிடலாம். இதை வாங்க எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விடைகளை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய உங்கள் விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க நண்பர்களே. வாங்க எழுத்துக்களை வரிசைப்படுத்தி சொல் உருவாக்குக பார்க்கலாம்.
உங்களுக்கு முதலாவதாக திரையில் கொடுக்கப்பட்டுள்ளது மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த மூன்று எழுத்துக்களையும் இடம் மாற்றினால் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்தான் இன்று விடையாக அமையக்கூடியது. அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு பழம். திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது ஒரு நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். இந்த நான்கு எழுத்துக்களும் அவற்றின் இடம் அல்லாமல் வேறு இடத்தில் அமர்ந்திருக்கிறது. சரியான வரிசைப்படுத்தி அந்த சொல்லை கண்டுபிடித்தால் உங்களுக்கு கிடைப்பது ஒரு காய். தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஒரு அழகான சொல். ஆனால் அந்த அழகான சொல்லிற்கான எழுத்துக்கள் அவற்றின் இடத்தில் இல்லை, அவற்றின் இடத்திலிருந்து மாறி உள்ளன. எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள், உங்களுக்கு அழகான ஒரு அரிசி வகை கிடைக்கும். திரையில் இங்கு வந்து நிற்பது ஒரு சொல். ஆனால் அது தற்பொழுது அதன் எழுத்துக்களை வரிசை கிரமமாக இல்லாமல் எழுத்துக்கள் மாறி மாறி உள்ளன. எழுத்துக்களை முதலில் வரிசைப்படுத்துங்கள். அவ்வாறு எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு எண்ணெய் வகை. இங்கு நீங்கள் பார்ப்பது எழுத்துக்கள் மாறி அமைந்திருப்பதை தான். இந்த எழுத்துக்கள் மாறி அமைந்திருப்பதை முதலில் சரியான வரிசைப்படுத்தி எழுத்துக்களை வரிசைப்படுத்தி பாருங்கள். அவ்வாறு சரியான எழுத்துக்களை வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது ஒரு பருப்பு வகை. இங்கு நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சில எழுத்துக்களை. இந்த எழுத்துக்களிலிருந்து ஒரு புதிய சொல்லை நாம் உருவாக்கலாம். அவ்வாறு நாம் எழுத்துக்களை வரிசைப்படுத்தும் பொழுது உருவாகும் அந்த சொல்லானது சமையலுக்கு பயன்படக்கூடிய ஒரு நறுமணம் மிகுந்த பொருள். இங்கு வெறும் மூன்று எழுத்துக்கள் மட்டுமே திரையில் உங்களுக்கு காண்பிக்கப்பட்டுள்ளது. எனவே விடையினை நீங்கள் மிகவும் எளிமையான முறையில் கண்டுபிடித்து விடலாம். மூன்று எழுத்துக்களையும் அவற்றின் இடத்தில் வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது அழகான ஒரு சொல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு மலர். திரையில் சுழன்று வந்து நிற்பது மூன்று எழுத்துக்கள். ஆனால் அந்த மூன்று எழுத்துக்களும் அவற்றின் இடத்தில் இல்லை. அதற்கு மாறாக அவற்றின் இடத்திலிருந்து வேறு இடத்தில் உள்ளன. முதலில் அந்த எழுத்துக்களை வரிசைப்படுத்துங்கள். வரிசைப்படுத்தும் பொழுது சரியான ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லானது ஒரு மரம். திரையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது மூன்று எழுத்துச் சொல். அதாவது நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விடையும் மூன்று எழுத்துக்களை கொண்டது. எழுத்துக்கள் அதன் இடத்திலிருந்து மாறி மாறி உள்ளன. எழுத்துக்களை முதலில் கண்டுபிடியுங்கள். அதற்கு அடுத்தபடியாக எழுத்துக்களை சரியான முறையில் வரிசைப்படுத்தி பார்த்தால் உங்களுக்கு அழகான ஒரு மூன்று எழுத்துச் சொல் கிடைக்கும்.
இங்கு உங்களுக்கு மொத்தமாக கொடுக்கப்பட்டுள்ள எழுத்துக்களின் எண்ணிக்கை நான்கு. இந்த எழுத்துக்களை வரிசையாக வரிசைப்படுத்தும் பொழுது உங்களுக்கு கிடைப்பது நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு பறவையின் பெயர். திரையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். இந்த ஐந்து எழுத்துக்களையும் வரிசைப்படுத்தி பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சொல் கிடைக்கும். அந்த சொல்லிற்கான ஒரு குறிப்பு, இது ஒரு வாகனம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பல்வேறு எழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் அவற்றின் இடத்தில் இல்லாமல் தங்கள் இடத்திலிருந்து சற்று மாறி மாறி உள்ளன. முதலில் இந்த எழுத்துக்களை அவற்றிற்குரிய இடத்திற்கு சென்று சேருவதைப் போல் வரிசைப்படுத்தினால் உங்களுக்கு கிடைப்பது அழகிய ஒரு கீரை வகை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.